டாஸ்க் சூப்பராக விளையாடினவங்க எத்தனையோ பேர் போயிட்டாங்க. கெமி, எஃப்ஜே, கனி, இவங்க எல்லாரும் போயிட்டாங்க.
கனி,
ஸோ டாஸ்கை தாண்டி ஒன்று இருக்கு, அதுக்கும் எனக்கும் உடன்பாடு கிடையாது. அது அங்கே தான் நான் ஒரு எனக்காக ஒரு நானே ஒரு எல்லை நான் ட்ரா பண்ணிக்கிறேன்.
டாஸ்கை தாண்டி என்ன இருக்கு, அதுல உங்களுக்கு உடன்பாடு என்ன இல்லை?
டாஸ்கை தாண்டினா மற்றவங்களை தாழ்த்தி தான் நம்ம உயர்த்தணும், நம்மளை நம்ம உயர்த்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுதான் ஒரு அது அந்த எல்லையை தான் நம்ம தாண்டினா தான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இந்த கேம், இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கு.
இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஓகே
ஏன்னா ஒரு பாயிண்ட் முன் வைக்கணும், ஒரு விஷயத்தை கண்டனம் தெரிவிக்கணும்னா அது சத்தமாக எல்லார் முன்னாடி எல்லாரும் கேட்குற மாதிரி எல்லாருக்கும் ரெஜிஸ்டர் ஆகுற மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்கு. பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதனால தான் நான் வந்து யாருக்காவது அவங்களோட ஆக்ஷன்ஸை பார்த்து நான் கண்டனம் தெரிவிக்கிறேன்னா, நான் அவங்கள தனியாக கூட்டிகிட்டு போய் சொன்னால் அது கண்டிப்பாக அவங்க இன்னும் அவங்க மனசில் அது நிற்கும். அது ரொம்ப நாளைக்கு அவங்க மனசுல இருந்து அவங்க தன்னை திருத்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அண்ட் அது நடக்கவும் செஞ்சிருக்கு.
ஓகே.